வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொள்ளு பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பல வகையான சிறு தானியங்கள் நமது நாட்டில் அதிகம் விளைவிக்கப்பட்டு மக்களால் உண்ணப்படுது. அதில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறு தானியம் தான் கொள்ளு பருப்பு. பெரும்பாலும் இந்த கொள்ளு பருப்பு குதிரைகளுக்கு உணவாக கொடுக்கப்படுவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. குதிரை வந்து பலம் பெறுவதற்கு இந்த கொள்ளு பருப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதை நாம எடுத்துக்கொண்டாலுமே நாமளும் நம்மளுடைய உடலை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். கொள்ளு பருப்பு வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் நிறைய மருத்துவ குறிப்புகளை கொண்டிருக்கு. நிறைய நோய்களுக்கு அது மருந்தாக இருக்கும் அப்படின்னு குறிப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்முடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு பயிர் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்கிறதுல மிகச்சிறந்த இயற்கை உணவுகளில் ஒன்றாக கொள்ளு பருப்பு இருக்குது. நமது நாட்டில் பண்டைய காலத்திலிருந்து உடல் எடையை குறைக்கிறதுக்காக உணவாக கொள்ளு தானியம் பல பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. கொள்ளு பருப்பை நன்றாக பொடி செஞ்சு அதை தினமும் காலையில் நீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வெகு சீக்கிரத்திலேயே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் அதெல்லாமே கரைந்து உடல் எடை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவதை நாமளே உணர்வோம். ஏதாவது ஒரு உணவு வேலையில் மற்ற உணவுகளை தவிர்த்துட்டு முளை கட்டிய கொள்ளு பருப்பு நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் எடை விரைவில் குறையும். இதுக்கு காரணம் கொள்ளு பருப்பில் வந்து குறைந்த கலோரிகள் தான் இருக்குது. இது நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் எரிச்சிரும். தேவையில்லாத கொழுப்புகள்லாம் எரிச்சிட்டு கட்டுக்கோப்பான உடலமைப்பை கொடுக்கறதுக்கு கொள்ளு பருப்பு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ பக்க விளைவுகளே எல்லாமே வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த டயட்டில் இருக்கிறவங்களாம் கொள்ளு பருப்பு உங்களுடைய டயட்டில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அஜீரணம், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் இருக்குங்க இல்லையா, அந்த ருசி மிகுந்த உணவுகளை நம்ம நன்றாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதிகளில் எரிச்சல், புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனைலாம் ஏற்படும். இதெல்லாமே அஜீரணத்திற்கான அறிகுறிகள் தான். மேலும் வயிற்றில் வந்து சாப்பிட்ட உணவுகளை செரிக்க வைக்க உதவக்கூடிய அமிலங்கள் சரிவர உற்பத்தி ஆகாது. அப்போது சாப்பிட்ட உணவு வந்து மீண்டும் தொண்டைக்கு தள்ளப்பட்டு வாந்தி வருவது போன்ற உணர்வை அது கொடுக்கும். இதை வந்து ஆங்கிலத்தில் ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் தினமும் காலையில் மற்ற எந்த உணவையுமே சாப்பிடுவதற்கு முன்பாக வெறும் வயிற்றில் முளை கட்டிய கொள்ளு பருப்பு அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு வந்து தீர்ந்து போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், அதாவது உணவுகள் செரிக்காமல் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கும், செரித்த உணவுகள் குடல்களிலேயே தங்கி விடுது, சீரற்ற குடல் இயக்கம், அது மாதிரிலாம் நிறைய பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்குமே கொள்ளு பருப்பு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
ஜலதோஷம் ஜுரம் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் அப்படின்றது சிறியவர்கள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே தாக்கக்கூடிய ஒரு சகஜமான நோயாக இருக்கு. மனிதர்களினுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு திறன் வலு விழுந்து போகும்போது இந்த மாதிரி ஜலதோஷம், ஜுரம், சின்ன சின்ன நோய்கள்லாம் நமக்கு வரும். இந்தியாவினுடைய பாரம்பரியமான மருத்துவ ஆயுர்வேதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜுரம் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கொள்ளு ரசம் அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது ஜலதோஷம், ஜுரம் போன்றவையெல்லாம் வெகு சீக்கிரத்திலேயே குணமாகுவதோடு இந்த கொள்ளு பருப்பு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நோய்களால் நம்மளுடைய உடல் இழந்த ஒட்டுமொத்த பலத்தையும் திரும்ப நமக்கு வந்து மீட்டு கொடுத்துரும். உடலை வந்து வலுவாக வைத்து மீண்டும் அதே ஆற்றலோடு நம்மளை வந்து இயங்க வைக்கும். அதனால தான் ஜலதோஷம், ஜுரம் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையை தீர்ந்து போவதற்கு கொள்ளு தானியத்தை அவங்க எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி அப்படின்றது பெண்கள் மட்டுமே உணர்ந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஒரு சில பெண்களுக்கு இந்த மாதவிடாய் வந்து முறையேற்று வருவதோடு அதீத இரத்தப்போக்கும் மிகுதியான வலியும் ஏற்பட்டு அவங்களை வெகுவாக களைப்படைய செய்யும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல அவதியுறக்கூடிய பெண்கள் வந்து கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிட வேணும் அப்படின்றத நமது பாரம்பரிய மருத்துவ நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. கொள்ளு தானியங்கள்ல அதிக அளவில் இரும்பு சத்து இருக்கு. இது பெண்களினுடைய மாதவிடாய் காலத்துல அதீத இரத்தப்போக்கு ஏற்படுவதால உடல் இழந்த சத்துக்களை ஈடு செய்வதற்கு ஹெல்ப் பண்ணும். மாதவிடாய் ஏற்படும் போது உண்டாகக்கூடிய அதிக எரிச்சல் மற்றும் வலியை கொள்ளு தானியம் நமக்கு வந்து குறைக்கும். ஸோ பெண்கள் அளவோடு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து தீர்ந்து போயிடும், மீண்டும் ஏற்படாது, நலமாக அவங்க இருப்பாங்க. சிறுநீரக கற்கள், கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து நீங்கி போகணும் அப்படின்னா கொள்ளு தானியத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கால்சியம் ஆக்சலேட் எனப்படக்கூடிய தாது பொருட்கள் நமது சிறுநீரகத்தில் அதிக அளவு சேர்ந்து விடும்போது சிறுநீரகத்தில் கல்லாக மாறி நமக்கு கடும் துன்பத்தை அது கொடுக்கும். கொள்ளு தானியங்களை அடிக்கடி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா இயற்கையாகவே சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு வந்து இல்லாமலேயே போகும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. கொள்ளு தானியங்களில் இரும்பு சத்து மற்றும் பாலிஃபினால் வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இவை இரண்டுமே சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு பெருமளவு நமக்கு வந்து உதவி புரியும். எனவே தினமும் இரவில் சிறிதளவு கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த கொள்ளு பருப்பை வெறும் வயிற்றில் பச்சையாக நம்ம சாப்பிட்டு வரும்போது சிறுநீரக கற்கள் ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் இந்த மாதிரியான முறையில் கொள்ளு பருப்பையும் கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வெகு வேகமாக அவங்களுக்கு வந்து கரைஞ்சு போயிடும். ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகாமல் தடுக்கிறதுக்கும் உருவாகி இருக்கக்கூடிய கிட்னி ஸ்டோன்ஸை கரைத்து வெளியேற்றி சிறுநீர் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை ஒட்டுமொத்தமாக அந்த சிறுநீர் வழியாக நமக்கு வந்து வெளியேற்றி கொண்டு சிறுநீரகத்தை பராமரித்து கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு உடல் வந்து சூடு ஏற்படாமல் கரெக்டான லெவலில் நமக்கு வந்து பராமரிக்கிறதுக்கெல்லாம் நம்ம கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்து போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். காலையில் எழுந்ததும் கழிவறையில் பலரும் மலம் கழிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. இது வந்து பொதுவாக மலச்சிக்கல் பிரச்சனைக்கான அறிகுறி தான். மனிதர்களினுடைய உடல்ல வயிறு மற்றும் குடல்கள் ஒரே நேர்கோட்டில் இல்லாத போது மலமாக மாறி இருக்கக்கூடிய திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஆசனவாய் குடல் வந்து சுருங்கி விரிவதற்கு சிரமப்படும். இதை தான் மலச்சிக்கல் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. கொள்ளு தானியங்கள்ல ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில சிறிதளவு முளை கட்டிய கொள்ளு தானியங்களை சாப்பிட்டு வருபவர்களுக்கு எப்படிப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையாலும் விரைவில் வந்து தீர்ந்து போயிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை முதல்ல ஏற்படுதுன்னா அதுக்கு காரணமே நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ்லாம் தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கீங்கன்றத அர்த்தம். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கொண்டு வளமான அளவில் நார் சத்தும் நீர் சத்தும் இருக்கக்கூடிய கொள்ளு தானியம், கொள்ளு சூப்பெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குடல்களில் மலம் தேங்காமல் அது வந்து உங்களுக்கு எளிமையாகவே வெளியேற்றப்பட்டுவிடும். கொலஸ்ட்ரால் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். எல்டிஎல் அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்பு நமது ரத்த நாளங்களில் படிகிறத முன்னாடியே தடுக்கக்கூடிய வேலையை கொள்ளு பருப்பு வந்து நமக்கு செய்யுது. ஊற வைக்கப்பட்ட கொள்ளு தானியங்களை தினந்தோறும் இரண்டு வேளை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் கொள்ளு பருப்பில் இருக்கக்கூடிய லிப்பிட் அப்படின்ற அந்த குறைந்த அளவு கொழுப்பு சத்தால முழுவதுமாக வெளியேற்றப்படும். அவங்களுக்கு ரத்த நாளங்களில் மேலும் கொழுப்பு படிவும் ஏற்படாது. இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாததால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும். இதய துடிப்பும் இதனால் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான கோரோனரி இதய பாதிப்பு நோய்களும் அவங்களுக்கு இருக்காது. இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் கொள்ளு தானியத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. கண் நோய்கள் குணமாகுவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். மழைக்காலங்களில் கிருமி தொற்றுகளால் மெட்ராஸை எனப்படக்கூடிய கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் பலருக்கும் ஏற்படுகிறது. இந்த நோய் ஏற்பட்டுச்சுன்னா கண்களை திறக்க முடியாமல் மிகுந்த அவஸ்தை மற்றும் எரிச்சல் கண்களில் வந்து ஏற்படும். இதை கியூர் பண்ணுறதுக்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். கொள்ளு தானியத்தை ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து அதிகம் இருக்கிறதால கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் தாக்கம் ஏற்பட்டவர்கள் இரவில் கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை எடுத்து உங்களுடைய கண்களை நீங்கள் கழுவி வந்தீங்கன்னா கண்களினுடைய எரிச்சல் தன்மை நீங்கி கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் ஏற்படுத்தக்கூடிய அந்த கிருமிகள் அழிந்து மிக விரைவிலேயே உங்களுடைய கண்கள் வந்து நலம் பெற ஆரம்பிக்கும். கண் பார்வையெல்லாம் உங்களுக்கு திருப்பி கூர்மையாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அந்த இன்ஃபெக்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிட்டு கண் பார்வை நலம் பெற வைக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு தானியத்துடைய அந்த கொள்ளு தானியத்தை நீரில் ஊற வச்சு அந்த நீரில் நம்மளுடைய கண்களை வாஷ் பண்ணணும். நீரிழிவு கட்டுப்படுவதற்கு கொள்ளு பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த இயற்கை உணவாக கொள்ளு தானியங்கள் இருக்குது. கொள்ளு தானியங்கள்ல ஹைப்பர் கிளைசிமிக் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. அதனுடன் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் கொள்ளு பருப்புல அதிகம் நிரம்பியிருக்கு. கொள்ளு சூப் அல்லது கொள்ளு தானியங்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை வந்து தினமும் ஒரு முறை அல்லது இரண்டு நாளைக்கு ஒரு முறை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு நார்சத்து அதிகம் கிடைக்கப்பெற்று அவர்களுடைய ரத்தத்தில் இன்சுலின் சுரப்பை அதிகரித்து சர்க்கரையினுடைய அளவை அது கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எனவே கொள்ளு தானிய உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய நார்சத்து, குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நம்மளை வந்து அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வைக்கும். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து இப்போ இருந்தே கொள்ளு தானியத்தை உணவுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள், நலமாக இருக்கலாம். தொடர்ந்து கொள்ளு பருப்பு எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.